கோவம் தான், கண்டிப்பாக கோவம் தான். என்னங்க பார்க்குறீங்க? எனக்கு இல்லைங்க, ப்ரானை வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணலன்னா ப்ரானுக்கே உங்கள் மேலே கோவம் தான் வரும். அப்படி ஒரு டக்கரான டிஷ்ஷு வீட்டில் உள்ள எல்லாரையும் சப்பு கொட்டை வைக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ப்ரான் ஊறுகாய். அதுக்கு ஃபஸ்ட்டு இறாலில் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி ஈரமே இல்லாமல் இப்படி காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ட்ரை கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் ஒன்றரை டீஸ்பூன் கடுகு போட்டு வறுத்து கடுகு வெடிச்சதும் அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மறுபடியும் அதே கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்து அதே மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது வேறு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் சுத்தமான நல்லெண்ணெய் சேர்த்து துளியும் ஈரம் இல்லாமல் இருக்கிற இறாலை அதில் சேர்த்து பெரட்டுங்க. அப்படி அந்த இறாலை பெரட்டுறப்ப கண்டிப்பாக தண்ணி விடத்தான் செய்யும். இப்போ இதுலேயே இந்த அரை கிலோ இறாலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்தில் இறால் சூப்பராக வெந்து வந்துடும். இது தண்ணி எண்ணெய் எதுவும் இல்லாமல் அழகாக இன்னொரு பவுலில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூளும் ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக நார்மல் மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதோட பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு காக்கப் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்து கா கப் கெட்டியாக புளி கரைச்சி சேர்த்து மசாலாக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இறாலையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்ல ஒரு மிக்சிங்கை கொடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை அப்படியே மேலே தூவி விடுங்க. லாஸ்ட்டாக நம்ம வறுத்து அரைச்ச கடுகு வெந்தய பொடியை அப்படியே மேலாப்புல தூவி ஒரு பெரட்டு பெரட்டி இறக்குனீங்கன்னா அடடடடடடட டக்கரான ஒரு இறால் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட இந்த டக்கரான இறால் ஊறுகாவை நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி ஆறு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சூப்பராக சாப்பிடலாம். அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டில் உள்ள இறாலை கோச்சிக்காமல் பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.